ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போறோம்னா ACTIVE VOICE, PASSIVE VOICE. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இதை வந்து ப்ரெசென்ட்லையும் பாஸ்ட்லையும் ஃபியூச்சர்ல பார்க்க போறோம். I write a letter. Hero zero. அப்படியே ஜீரோவை ஹீரோ ஆக்குறோம், ஹீரோவை ஜீரோ ஆக்குறோம். அது என்ன காலத்துல பண்றோம்னு பார்க்கக்கூடியது வந்து இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ் ஆகும். ஸோ இங்க என்னெல்லாம் சேர்க்கணும்? இஸும் ஆரும். ஓகே, வேர்பினுடைய தேர்ட் ஃபார்ம் மாத்துவோம். மாத்திருமா? சொல்லுங்க பார்ப்போம். லெட்டர், இதுல வந்து சிங்குலர் வந்தனால is, ரைட்டுக்கு தேர்ட் ஃபார்ம் ரிட்டன். ஐ வந்து எதா மாறும்? By me. Okay, write a letter. Letter is written by me. நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், என்னால் ஒரு கடிதம் எழுதப்படுகிறது. அப்படி நம்ம பாஸ்ட்ல மாத்துவோமா? அதே ஜீரோவை ஹீரோ ஆக்குறோம், ஹீரோ ஜீரோ ஆக்குமோ. இங்க என்னெல்லாம் வரும்? இது கூட வாஸ் அல்லது were plus verb third form. Okay, எல்லாமே வேர்பு தேர்ட் ஃபார்ம். மாத்துமா? லெட்டர் சிங்குலர் வந்தனால வாஸ், வேர்பு தேர்ட் ஃபார்ம் என்னது? ரிட்டன். ஐ எதா மாறும்? By me. தமிழ்ல நான் ஒரு கடிதம் எழுதினேன், என்னால் ஒரு கடிதம் எழுதப்பட்டது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஃபியூச்சர். ஓகே, ஃபியூச்சர்ல வந்து I will write a letter. Hero zero, zero hero மாறும்ல? அப்ப ஜீரோ யாரா மாற போறாங்க? ஹீரோ மாத்தும்போ லெட்டர், இது கூட என்ன சேர்க்கலாம்? Be. Okay, will be or shall be, will be or shall be third form. Third form போட்டுக்கணும். அப்ப என்ன வரும்? Letter will be, write third form என்னது? Written by me. நான் ஒரு கடிதம் எழுதுவேன், என்னால் ஒரு கடிதம் எழுதப்படும். ACTIVE VOICE, ACTIVE VOICE, PASSIVE VOICE. ஜீரோவை ஹீரோ ஆக்குறோம், படிக்காத ஜீரோ ஸ்டூடெண்ட்டை ஹீரோ ஆக்குறோம், அடிச்சு பொழிக்கிறோம், தெறிக்க விடுறோம், மார்க் எடுக்கிறோம்.